இருபது ஆண்டுகளுக்கு பின்பு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் சச்சின் திரைப்படம் தூத்துக்குடியில் உள்ள திரையரங்குகளில் இன்று வெளியானது. தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உற்சாக கொண்டாட்டம். தமிழில் வெளியாகி வெற்றி பெற்ற முன்னணி நடிகர்களின் படங்களை டிஜிட்டலில் புதுப்பித்து மீண்டும் ரீ ரிலீஸ் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஜய், ஜெனிலியா நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படம் இன்று ரீ ரிலீஸில் வெளியிடப்பட்டது. சச்சின் திரைப்படம் வெளியாகி இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி இன்று திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆகி உள்ளது. இதனால் தமிழ்நாடு, கேரளாவில் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் பாலகிருஷ்ணா, கிளியோபட்ரா ஆகிய இரண்டு திரையரங்குகளில் விஜய் நடித்த சச்சின் திரைப்படம் இன்று வெளியானது. தொடர்ந்து தமிழக வெற்றிக்கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் ஏற்பாட்டில் திரையரங்கில் நடிகர் விஜய் ரசிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் திரைப்படத்தை பார்த்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தங்களது தலைவர் நடித்த அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் வரும் ஜனவரி மாதம் தான் வெளியாக உள்ளது. அதற்கு முன்பாக தற்பொழுது இருபது ஆண்டுகளுக்கு பின்பு சச்சின் படம் வெளியாகியுள்ளது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதாக ரசிகர்கள் தெரிவித்தனர். இதனால் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் கூறினர். இந்த நிலையில் தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு திரையரங்குகளில் நடிகர் விஜயின் சச்சின் மற்றும் நடிகர் அஜித்தின் குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களுக்கிடையே வரவேற்பு பெற்றுள்ளதால் சினிமா ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த சச்சின் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அது மறு வெளியீடு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு ரசிகர்கள் புடைசூழ இன்னைக்கு கிளியோபட்ரா தேட்டர்ல வந்து இந்த படத்தை வந்து நாங்க பிரம்மாண்டமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரம்மாண்ட கொண்டாட்டத்திற்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்த எங்கள் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அன்பு அக்கா அஜிதா ஆக்னல் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே தலைவர் வந்து இவ்வளவு நாள் திரையில பார்த்துட்டோம். அவர் வந்து நம்ம அரசியல் பயணத்தை மேற்கொள்ள போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அன்னைக்கு கடைசி படம், அவரோட படம் கடைசி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது ஜனநாயகன். அதுக்கப்புறம் அவரோட திரை வாழ்க்கை முடிய போது அவர் அரசியல் பயணத்துல வந்து மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்ய போறாரு. அவருக்கு எப்படி நாங்க ரசிகர்களா இது வரைக்கும் இருந்தோமோ அரசியல் கட்சியிலும் இவருக்கு அதுக்கு இதற்கு பின்னால் அவருக்கு தொண்டனாக இருந்து மக்களுக்கு தேவையான பணிகளை மேற்கொள்ளுங்கிறத இந்த நேரத்துல மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி காலமாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நாங்கள் தளபதி எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த சச்சின் படம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகிருக்குது. அது நாங்கள் தூத்துக்குடி இந்த கிளியோபட்ரா தேட்டரில் இரண்டு ஷோவையும் எஃப்டிஎஃப்சி எங்கள் மாவட்ட பொறுப்பாளர் எங்கள் அக்கா அஜிதா அக்கனால் அவர்கள் வந்து இதை எடுத்து வந்திருக்காங்க. எங்களுக்கு இது வந்து எங்க விஜய் மக்கள் இயக்கத்தில் உள்ளவங்களும் எங்கள் கட்சியில் உள்ள தொண்டர்களும் எங்கள் தோழர்களும் அனைவருக்கும் இலவசமாக இந்த ரெண்டு தேட்டர்லையும் எங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த முதல் ஷோ எங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால அக்காவுக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். தலைவரை வந்து திரும்பவும் எங்களை அந்த ஆஹ் பழைய இளமை தோற்றத்துல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு வைபா இருக்குது எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல்ல எப்படி பார்த்தோமோ அதே தான் இப்பவும் தலைவர் இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா அதே ஒரு வைபோட இப்பவும் அவ்வளவு கொண்டாட்டங்கள் உள்ள வந்து பார்த்தா அப்படி ஒரு வைபா இருக்குது. புதுப்படம் பார்த்த மாதிரி அந்த ஒரு வைபா இருக்கு. ஏன்னா எங்க தலைவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு படமும் கிடையாது. இதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு படம் தான் வருது, அறுபத்தொன்பது, அது ஜனநாயகன். ஆஹ் ஏ- ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு தான் அது வருது. அதனால இந்த வருஷம் எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்குது. நாங்க ஏதோ ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.